Mrs Simi, happy anniversary. இன்னும் 2 மாசத்துல லண்டன்ல மியூசிக் காம்படிஷன் இருக்குன்னு சொன்னல, தூங்குற நேரம் போக மற்ற எல்லா நேரமும் வெறித்தனமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற veerayi makkal படத்தோட விமர்சனம். veerayi makkal, வீராயின்னு ஒரு அம்மா, அவங்க பசங்க, அண்ணன் தம்பிக்குள்ளார மனைவிமார்கள் வந்த பிறகு ஏற்படுற ஒரு சண்டை சச்சரவு, அதனால் வெட்டுக்குத்து லெவலுக்கு போய் வீடு ஒரே தெருவில் இருந்தும் விரோதியாக வச்சிட்டு இருக்கிற ஒரு சூழல். இதில் ஒரு அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணா அப்படிங்கிறதுனால வெளியூருக்கு வாக்கப்பட்டு போன தங்கைக்கிட்டையும் மூத்த அண்ணன் பேசாமல் இருக்கிறாரு. ஆனால் மூத்த அண்ணன் மகன் வெளியூரில் வேலைக்கு போயிட்டு வர்றவர் எதேச்சையாக தன் அத்தை மகளை திருமண அழைப்புதல் கொடுக்க போன இடத்துல அத்தையும் அத்தை மகளையும் பார்த்துட்டு தன் அப்பா அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்க மனசில் இடம் பிடிக்கிறாரு. ஆனால் அப்பா முறுக்கிக்கிட்டே திரிகிறாரு. அப்பா வேலராமூர்த்தி, பையன் சுரேஷ் நந்தா, புதுமுகம் அவர் தான். அவர் மாரிமுத்து தம்பி, அண்ணன் வந்து வேலராமமூர்த்தி, மாரிமுத்து மறைந்த மாரிமுத்து வந்து தம்பியாக நடிச்சிருக்கிறாரு. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி பாசத்தில் சும்மா மிஞ்சி நிற்கிறாங்க. அதை விட கோபதாபங்களில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. தீபா சங்கர் தான் இந்த தங்கை கேரக்டரு. சுரேஷ் நந்தா அவர் தான் ஹீரோ. இந்த படத்தில் என்ன கேட்டால் கொஞ்சம் மைனஸ் அப்படின்னா அந்த படத்துடைய நாயகரை தான் சொல்லுவேன், சுரேஷ் நந்தா. அழகாக ஒரு கிராமிய சப்ஜெக்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மாயாண்டி குடும்பத்தார் இந்த பட வரிசையில் இந்த படத்தை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது நாயகர் சுரேஷ் நந்தா. நாயகராக அப்புறம் ஏன்ப்பா இவரை போட்டீங்க அப்படின்னா அவர் தாங்க அந்த படத்துக்கு ப்ரொடியூசரும். அவர் காசில் கோயம்புத்தூர்காரரு, புதுக்கோட்டைக்காரராக நடிச்சிருக்கிறாரு. ஆனாலும் நான் சொல்வது முதல் இரண்டொரு ரீல்களில் தான். அதுக்கப்புறம் கதையோடு நாம் ஒன்றிட்டோம்னா படத்தோடு அவர் ஒன்றி நடிச்சிருக்கிறது நமக்கு பிடிச்சி போகுது. நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது, அப்போ வாழ்ந்துருக்கிறாரா அப்படின்னு நீங்கள் கேட்டுறாதீங்க. வந்து போகிறாரு முதல் படங்கிறது அங்கே இங்கே தெரியுது. அதை இன்னும் கொஞ்சம் ஒரு பயிற்சி பற்ற, முன்னாடிலாம் சொல்லுவாங்களே இந்த கூத்து பற்ற அது இது, அந்த மாதிரி எங்கேயாவது போய் ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து நடிச்சிருந்தாருன்னா நமக்கு கொஞ்சம் இன்னும் ஈர்ப்பாக இருந்திருக்கும் இந்த படம். வேலராமமூர்த்தி, மாரிமுத்து இந்த மாதிரி நடிப்பு ஜாம்பவான்களுக்கு, தீபா சங்கர் இந்த மாதிரி நடிப்பு ஜாம்பவானிகளுக்கு மத்தியில் சுரேஷ் நந்தாவோட நடிப்பு வந்து பெருசாக எடுபடல. அவர் நடிக்கிறாராங்கிறதே தெரிய வர்றதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் ஆகுது. அதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டிருக்கலாம். நந்தனா அவங்க தான் ஹீரோயின். உண்மையாகவே பேருக்கு ஏற்றபடி நந்தவனம்னா அப்படிங்கிற லெவலில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வேலராமூர்த்தியோட மனைவியாக ரமா, அந்த பக்கம் மாரிமுத்தோட மனைவியாக செந்திக்குமாரி. சண்டைக்காரை அப்படிதான் செந்திக்குமாரி பிச்சு படல் எடுத்துருக்குறாங்க. யாரடி என் தோட்டத்தில் ஆடை விட்டு மேய்ச்சது, அதுதான் உங்கள் உறவே வேணாம் அப்படின்னு தானே ஒதுங்கி இருக்கும் அப்படின்னு ஆரம்பிக்குது அந்த அம்மா. தேட்டரில் நம்ம கிராமத்தில் பார்த்த சில பெண்மணிகளை நமக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வராங்க. அதேமாதிரி ஜெரால்டு மில்டன், பாண்டி அக்கா இவங்கெல்லாம் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செந்தி குமாரி கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டு ரமா கேரக்டர், அந்த மூத்த மருமகள் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு குணம் இருக்குது பாருங்கள், அது வேறு லெவலில் இருக்குது. இவங்க வீட்டு பையனே அங்கே செந்திக்குமாரி வீட்டு பையனை அடித்து கொள்றதுக்கு ஆள்லாம் ரெடி பண்ணியும் அதை உள்ளே பூந்து தடுக்கிற ஹீரோ கிளைமாக்ஸில் ஓட விடப்படுவார், பழிவாங்கப்படுவார்னு பார்த்தோம்னா அப்படிலாம் போகாமல் ஒரு குடும்பத்துக்குள்ளாரையே குடும்பம் மீண்டும் இணைந்ததா இல்லையா, சண்டை சச்சரவுகள் தீர்ந்ததா இல்லையாங்கிறத அழகாக சொல்லி முடிச்சிருக்கிறதுல இயக்குனர் கை தேர்ந்தவராக தெரிகிறாரு. அதில் வந்து வேலராமமூர்த்தி நடிப்பு, மாரிமுத்து நடிப்பு, தீபா சங்கர் நடிப்பு, நந்தனா, ரமா, செந்திக்குமாரி, ஜெரால்டு மில்டன், பாண்டி அக்கா எல்லாருமே பிச்சு படல் எடுத்திருக்கிறாங்க. ஹீரோ முயன்றிருக்கிறார், அவருக்கு பெருசாக கை கொடுல, அதையும் நம்ம சொல்லணும். ஆனாலும் பெரிய பாதகம் இல்லை, கிராமத்து மனிதராக ஒன்றும் தப்பாக தெரியல. ஒயிட் ஸ்க்ரீன் ஃபிலிம்ஸ் அதுதான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்குது. சுரேஷ் நந்தா அவர் தான் ப்ரொடியூசர் கம் ஹீரோ. இந்த படத்துக்கு நாகராஜ் கருப்பையா இயக்கம் பண்ணியிருக்கிறாரு. இவர் சினிமாவில் பல இடங்களில் ஆஃபீஸ் பாய் லெவல்லேருந்துலாம் கஷ்டப்பட்டு இந்த இயக்குனராக இன்றைக்கி விஷுவல் கம்யூனிகேஷன் மாணவர்கள் இயக்குனராக வந்துட்டு இருக்க சூழலில் வேறு லெவலில் ஜெயிச்சிருக்கிறார் இந்த படத்தின் மூலயமா. படம் ஜெயிக்குதா இல்லையாங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும். இந்த படத்துக்கு தீபன் சக்கரவர்த்தியுடைய மியூசிக் பெரிய பலம், முருகர் வேலோட படத்தொகுப்பு இன்னும் கொஞ்சம் பட்டை திட்டு இருந்திருக்கலாம். அந்த ஹீரோ வர சீன்களை இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி காட்டியிருக்கலாம். எம் சீனிவாசன் அவருடைய ஒளிப்பதிவுகளும் அதை செய்திருந்தால் இந்த veerayi makkal வேற லெவல் மக்களாக வெற்றி பெறும் மக்களாக இருந்திருக்கும். ஆனாலும் வெற்றியை அருகில் சென்று பார்த்த ஒரு மக்களாக இருக்குது veerayi makkal. அந்த விதத்தில் இந்த படத்தை பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.